ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த பழத்தை வச்சு தான் ஜூஸ் போட போகிறோம். இந்த பழம் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு நம்ம கிருணி பழம் மாதிரியே இருக்குது. ஆனால் டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இனிப்பாகவும் இருக்குது. இதை வெறுமாவே கட் பண்ணி நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஆனால் நம்ம இன்றைக்கி வந்து பார்த்தா ஜூஸ் போட போகிறோம். அது எப்படி போட போகிறோம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இந்த பழத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிருணி பழத்தில் இருக்கும் பார்த்தீங்களா விதை, அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப இனிப்பாகவும் இருக்குது, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. உங்கள் வீடு பக்கத்தில் கிடச்சிச்சின்னா நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க, இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த தோல்லாம் கட் பண்ணி சின்ன சின்ன குட்டி குட்டி பீஸாக எடுத்துக்கலாம். கட் பண்ணிக்கோங்க. இல்லை இது கரெக்டான சைஸ், இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இந்த பழமே ரொம்ப ரொம்ப இனிப்பாக இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை கொஞ்சமாக போட்டுக்கோங்க. சர்க்கரை கொஞ்சமாக போட்டு இந்த பழத்தெல்லாம் இதில் போட்டுருங்க. தண்ணி எதுவுமே ஊற்ற வேணாம். இந்த பழமும் இந்த சர்க்கரை மட்டும் இருந்தால் போதும், தண்ணி ஊற்றாதீங்க. நம்ம இப்போ இதை அரைச்சிடலாம். அரைச்சி இந்த பவுலில் மாற்றிருக்கோம் பாருங்கள். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம அரைக்கும் போது தண்ணி சேர்த்தனா ரொம்ப தண்ணி ஆயிடும். அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் நமக்கு வேணும்னா தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன், அவ்வளோதான். தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. வேற இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நிறையா பாத்திரம்லாம் ஆகாது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதை கட் பண்ணி பழத்தை கட் பண்ணி போட்டோம் பார்த்தீங்களா, அந்த ஒரு பாத்திரம் மிக்சியில் அரைச்சோம் பார்த்தீங்களா, இந்த ரெண்டு பாத்திரம் தான் நமக்கு ஆகுமே. ரொம்ப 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 ஈஸியான ஜூஸ். இதை சீக்கிரமாக முடிச்சிடலாம். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். உங்கள் வீடு பக்கத்தில் அந்த பழம் கிடச்சிச்சின்னா வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளான ஜூஸ் தான். உங்கள் வீட்டு பக்கத்தில் அந்த பழம் கிடச்சிச்சின்னா வாங்கி செய்யுங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி கிருணி பழம் கிடைக்கும் பார்த்தீங்களா, அதை வாங்கியும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பழமும் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பழத்தை நம்ம அப்படியே சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.